அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் இனிய ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னையிலிருந்து ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்குது. யாரெல்லாம் காலையிலே தீபம் ஏத்துனீங்க அல்லது ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு யாரெல்லாம் வந்து 9 முறை எழுத போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த 9 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். வராகி அன்னையோட அருள் பெறுவதற்கு இது வந்து வருஷத்திலேயே ரொம்ப உகந்த நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஆஷாட நவராத்திரி பத்தி எந்த விஷயமும் கிடையாது. நாளைக்கு என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/7/2024 777 மேஜிக் டே. நாளைக்கு வந்து 777 மேஜிக் டே. ஏன்னா நாளைக்கு 7வது மாசத்தோட 7வது நாள். வருஷத்தை நீங்க கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். 7வது மாசத்தோட 7வது நாள் காலையில 7 மணிக்கு, அதுக்கப்புறம் இரவு 7 மணிக்கு வெறும் 7 நிமிடங்கள் மட்டும் நீங்க செலவு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நிச்சயமாக அடுத்த லெவல் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம். சில பேர் வந்து எரிச்சலா இருப்பீங்க, என்னம்மா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு 9 தடவை எழுது, 7 தடவை எழுது, 7 நிமிஷம் 6 நிமிஷம் அப்படின்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கியே அப்படின்ட்டு யோசிக்கலாம். சொல்ல வேண்டியது வந்து என்னோட கடமை. அதை நீங்க நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக பலன் என்பது உங்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் அந்த ரிப்பீட்டடா சில நம்பர்ஸ் வரும்பொழுது அது நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடும். ஒண்ணுமே நம்ம பண்ண வேண்டாம். காலையில 7 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திருக்க போறீங்க. அத மாதிரி ரிமைண்டர் வச்சு ஈவினிங் 7 மணிக்கு நீங்க ஒரே கொஞ்சம் கொஞ்ச நேரம் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க செலவு செய்யுங்க, அதுவே போதுமானது. என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்தவித விதிகளும் கட்டுப்பாடுகளும் இதற்கு கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், மாத தீட்டுல இருக்கிறேன், இறப்பு பிறப்பு தீட்டு, நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்லாம் எந்தவித யோசனையும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். எந்த மதத்தினரும் செய்யலாம், எந்த வயதினரும் செய்யலாம், ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய ஆசையை, உங்களுடைய கோரிக்கையை, உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த 7 நிமிடத்தை பயன்படுத்தி சொல்ல போறீங்க. ஏன்னா எண்கள் மூலமாகவும் சுவிட்ச் வேர்டு மூலமாகவும் நாம் இந்த பிரபஞ்சத்தோடு நம்மளை வந்து தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் நம்ம கேட்பதை கொடுப்பதற்கு ரெடியா இருக்குது. ஆனா நம்ம யாருமே வந்து ஒரு நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட எதுவுமே கேட்பது கிடையாது. அட்லீஸ்ட் இத மாதிரியான இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல ஒரு 7 நிமிடங்கள் செலவு பண்றதுல நம்ம என்ன குறைஞ்சு போயிட போறோம், சரியா? நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாருமே வீட்டில தான் இருப்பீங்க. வீட்டில் இருக்க, இல்லை நான் டிராவல் பண்ணிட்டு இருப்பேன், நான் இன்னொருத்தவங்க வீட்டில் இருப்பேன், அங்கே போய் நான் செய்யலாமா? எங்க இருந்தாலும் நீங்க செய்யலாம், ஒண்ணுமே தவறு கிடையாது. இப்ப அந்த 7 நிமிடம் சில பேர் வந்து திங்கிங் ப்ராசஸ் பண்ணலாம், சில பேர் வந்து ரைட்டிங் ப்ராசஸ், ஸ்கிரிப்டிங் டெக்னிக் வந்து பண்ணலாம். திங்க் பண்றதுன்னா அந்த 7 நிமிஷம் நீங்க ஒரு தோராயமா ஒரு 7 நிமிஷம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ, இப்ப எனக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு அந்த நபரே ஆசைப்பட்டா அவர் வந்து திருமண கோலத்துல எப்படி இருப்பாரு, பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு பக்கத்துல அவர் விரும்பிய மணப்பெண் இருப்பாங்க, ஐயர் மந்திர ஓதுற சத்தம் கேட்கும், அந்த புகை மூட்டம், பூக்களோட வாசனை எல்லாமே இருப்பதை அவர் வந்து காட்சிப்படுத்தி பார்க்கணும். அந்த 7 நிமிஷத்துல பிரபஞ்சத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இதை அனைத்தையும் ஐம்புலன்களையும் அவர் வந்து ஒன்னாக அதுல சேர்க்கணும். சத்தம், மூலத்தால சத்தம் கேட்கும், வாசனை கேட்கும், அந்த பட்டு வேஷ்டியோட டச் எப்படி இருக்கும், அது எல்லாத்தையுமே அவர் ஃபீல் பண்ணி அந்த ஒரே 7 நிமிஷம் மட்டும் நீங்க அதை மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதை மாதிரி நீங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நம்பர் அந்த லிஸ்ட் வரும்போது உங்களுடைய நம்பர் அதுல இருக்குது, அதை பார்த்ததும் நீங்க துள்ளி குதிக்கிறீங்க, டைரக்ட் இன்டர்வியூலும் நீங்க பாஸ் ஆயிடுறீங்க, நீங்க வேலைக்கு முதல் நாள் வேலைக்கு போறீங்க, சூப்பரான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பெர்ஃப்யூம் போட்டுக்கிட்டு நீங்க அந்த வேலைக்கு போறீங்க, உங்களை பார்த்ததும் அந்த அலுவலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எழுந்து நின்று குட் மார்னிங் சொல்றாங்க. ஸோ கற்பனைக்கு வந்து லிமிடேஷன்ஸே கிடையாது. நீங்க வந்து எப்படி வேணாலும் நீங்க வந்து உங்களை கற்பனை பண்ணிக்கலாம். அந்த கற்பனை தான் வந்து நிஜத்தை உருவாக்கும். அதனால நாளைக்கு 7 நிமிடங்கள் நீங்க வந்து உங்களுடைய என்ன கோரிக்கையோ அதை வந்து நீங்க காட்சிப்படுத்தி பாருங்க. சில பேருக்கு குழந்தை பிறக்காம இருக்கும். குழந்தை எனக்கு வேண்டும் கடவுளே, பிரபஞ்சமே நீ எனக்கு அந்த குழந்தை வரத்தை கொடு. அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அது அழற சத்தம் எப்படி இருக்கும், அதோட பிஞ்சு கால்களை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். குழந்தைய பார்க்க வரவங்களுக்கு நீங்க சாக்லேட் தரீங்க. அத மாதிரி கடன், அந்த கடனெல்லாம் நீங்க வந்து அடைச்சிடுறீங்க, சந்தோஷமா நீங்க வாழறீங்க, அளவுக்கு அதிகமான பணம் உங்களிடம் இருக்குது, அப்படி நீங்க காட்சிப்படுத்தி பார்க்கலாம். உங்களை பார்த்து எல்லாருமே வந்து உங்களை வரவேற்கிறாங்க. நீங்க எல்லாத்தையுமே பாசிட்டிவா நினைங்க, நெகட்டிவா எதுவுமே நினைக்காதீங்க. அத மாதிரி ஒரு நிமிடம் கூட காட்சிப்படுத்தாதீங்க. காலையில 7 நிமிடங்கள், அத மாதிரி ஈவினிங் 7 நிமிடங்கள். இல்லைங்க எனக்கு இதை மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கறதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்றவங்க ஜஸ்ட் ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்குவாங்க. அந்த பேப்பர்ல 7 முறை 7 டைம்ஸ் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, நல்ல வேலையில நான் வந்து இருக்கிறேன், ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க, நிகழ்காலத்துல நான் நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல வேலை செய்கிறேன், பணம் என்னிடம் வருகிறது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு அழகான குழந்தை பிறந்திருக்கிறது, நான் நினைத்த வேலை கிடைத்திருக்கிறது, என்னுடைய சம்பளம் அதிகமாகிறது, நான் வெளிநாட்டு வேலைக்கு செல்கிறேன் அப்படின்னு என்ன வேணாலும் நீங்க எழுதலாம். 7 7 தடவை எழுதுங்க. அது ப்ளூ பென்னோ பிளாக் பென்னோ ரெட் பென்னோ என்ன பேனா வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு கண்டிஷனே கிடையாது. ஆனா நாளைய நாளை மட்டும் நீங்க எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சில பொன்னான வாய்ப்புகள் இவையெல்லாம். நான் ஒவ்வொரு தடவை இதை மாதிரி நாள் வரும்போது அதற்கு முன்னாடியே நான் ரிமைண்டர் தரேன். நிறைய பேர் அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நடந்திருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்றாங்க. அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து நிச்சயமாக செய்யுங்க. இப்போ நீங்க பேப்பர்ல ஒரே ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க.
இப்போ பேப்பரில் எழுதிட்டேன், நான் காலையில் ஒரு விஷயத்தை எழுதலாமா, ஈவினிங் ஒரு விஷயத்தை எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். அந்த பேப்பரோட முன்பக்கத்தில் ஒரு விஷயம், பின்பக்கத்தில் ஒரு விஷயம், அதை மட்டும் நீங்கள் எழுதி அந்த பேப்பரை நான் எங்கே வைக்கிறது அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். உங்கள் பர்ஸில் வைக்கலாம், உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். உங்களுடைய கண்ணில் வந்து அந்த பேப்பர் அடிக்கடி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேப்பரை படித்து பார்க்கும்போது ஆமாம் இது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறேன், என் பசங்களுக்கெல்லாம் திருமணமாக போகுது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி சில பேர் கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. எல்லாருமே அவசியம் இதை வந்து செய்யணும். நேரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இல்லை, அதனால நீங்கள் இதை பார்த்த கையோட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ்க்கு எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த நம்பர் ரிலேட்டடாக வீடியோஸ் போடும்போது 777 எழுதணுமா, 777 777 777ன்னு எழுதணுமான்னு கேட்குறீங்க. அப்படி 777 எழுதக்கூடாது. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கையை 7 முறை, 7 டைம்ஸ், காலையில் 7 o'clock, அதுக்கப்புறம் ஈவினிங் 7 o'clock, நாளைக்கு மட்டும்தான் இதை நீங்கள் எழுதணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நிச்சயமாக எல்லாருமே பண்ணுங்க. நான் நேத்தே வந்து வின்னர்ஸ்க்கெல்லாம் கிஃப்ட் அனுப்பிச்சிட்டேன். ஸோ கிஃப்ட் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கிஃப்ட் வந்துருச்சு அப்படிங்கிறத மெயிலில் எனக்கு கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இப்போ நீங்கள் என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கீழே ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.